நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, உங்களுடைய தொலைஞ்சு போன two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto எந்த வண்டியாக இருந்தாலும் வித்தவுட் ஓடிபி இல்லாமல் உங்களுடைய ஆர்சி புக் உடனே எடுத்துறங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு மேலும் தகவல் வேணும்னா six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே போல் தொலைஞ்சு போன டிரைவிங் லைசன்ஸ், பேன் கார்டு கண்டுபிடிச்சி தரோம். பேன் கார்டு அப்ளை அப்ளிகேஷன் எல்லாமே வாக்காளர் புதிய வாக்காளர் அட்டை பார்த்தீங்கன்னா உடனடியாக எடுத்து தரப்படும். அதே போல் ஃபோன் நம்பர், ஆதார் கார்டு இணைப்பு எல்லாமே செஞ்சு தரோம். ஆர்சி புக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா வண்டி நம்பர் மட்டும்தான் போதுங்க, உங்களுடைய தொலைஞ்சு போன ஆர்சி புக்கு எல்லாத்தையும் உடனடியாக நான் வந்து எடுத்துறோம். இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். ஆர்சி புக் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இது ரொம்ப பெரிய விஷயம் இருக்கும். பேப்பர் எப்படி இருக்கிற கார்டு டைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனடியாக வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. நண்பரை வந்து தகவல் வந்து நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுடைய ஓட்டர் ஐடி, பேன் கார்டு பார்த்தீங்கன்னா சீனியர் பான் கார்டு, தனி நபர் PAN card, company PAN card, ஓகேங்களா, society PAN card, PAN card திருத்தம், இது எல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா பண்ணித்தரோம். தகவல் நண்பருக்கு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.